தயிர் கூட தேன் சேர்ந்த மாதிரி ஒரு பேக் வந்து போட்டுக்கிறது. இது யாரெல்லாம் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஸ்கின் வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்குது, அதே சமயத்தில் ரொம்ப டல்லாகவும் இருக்குது, நிறைய Pimples வருது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு பேக்கை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நல்ல கெட்டியான தயிர் கூட தேன் கலந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த தயிரில் இருக்கக்கூடிய லாக்டிக் ஆசிட் அப்படிங்கிறது நம்ம ஸ்கின் செல்களில் வந்து அதை புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி அந்த செல்களுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தையும் வந்து அதிகப்படுத்தும். இது ஒரு நேச்சுரலான கிளென்சர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த லாக்டிக் ஆசிட் அப்படிங்கிறது ஸ்கின்னோட பிஹெச்சையும் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியது. அதே மாதிரி தேன் அப்படிங்கிறது ஒரு ஸ்கின்னை நல்லா ப்ளீச் பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்ட் வந்து இருக்கும். அதே மாதிரி காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எடுத்து நம்மளுடைய ஸ்கின்ல வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. இதற்கு ஹியூமெக்டன்டன் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. ஸோ நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுனாலையும் ப்ளீச்சிங் எஃபெக்ட் இருக்கிறதுனாலையும் ஸ்கின்ல தேவையில்லாத அந்த ஆயில் செக்ரேஷன் எல்லாமே வந்து குறைய ஆரம்பித்து நல்ல ஒரு பளபளப்பான நிறத்துக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து நம்மளுடைய கலரும் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ யாருக்கெல்லாம் அடிக்கடி ஸ்கின் வந்து ஆயிலியாக வந்து இருக்கிறது, Pimples வரக்கூடிய நேச்சர் இருக்குது அப்படின்னா தயிரோட தேன் சேர்ந்து இந்த பேக் வந்து யூஸ் பண்ணலாம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.